மிக்ஸி ஜார்லேயே பர்ஃபெக்டான ஆப்பமாக அரைக்க இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணால் சூப்பராக வரும். நான் இன்றைக்கி நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ண பச்சரிசி தாங்க எடுத்துருக்கேன். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி, கால் பங்கு வெள்ளை உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக ஊற வச்ச அரிசி உளுந்து கூட நம்ம எந்த கிளாஸில் அரிசி அளந்தோமோ அதே கிளாஸில் கால் பங்கு தேங்காய் துருவல், ஒரு பங்கு வடிச்ச சாதம் சேர்த்து நைஸாக மாவு அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டு பேட்சாக டிவைட் பண்ணி தான் நான் இன்றைக்கி மாவு அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்து கையால் நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். இட்லி மாவை விட ஆப்ப மாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புளிக்க வச்சாதான் Appam நல்லா பர்ஃபெக்டாக வரும். கிட்டத்தட்ட டென் ஹவர்ஸ்க்கு மேலே புளிக்க வச்ச ஆப்ப மாவு கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவை விட கொஞ்சம் நீர்க்க கரைச்சிட்டு Appam சுட்டு பாருங்கள். பர்ஃபெக்டான Appam சூப்பராக வரும். ஓரங்களில் கிறிஸ்பியாகவும் நடுவில் நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டான Appam.